இந்த சிறுவனுக்கு என்ன ஆசை வெங்கட்ராமனுக்கு அப்படின்னா, அந்த மகானிடமிருந்து அனுகிரகத்தோடு கிடைத்த ஒரு மாலை, துளசி மாலை. எதுவுமே சாப்பிடாதவர் இதை ஒவ்வொரு இலையும் அனுபவிச்சு சாப்பிட்றார் குருநாதர். அப்படின்னா இதை நம்மளும் சாப்பிட்டா நமக்கும் ஒரு அனுகிரகம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டு அழறார். அப்பதான் இந்த கடைசி இலை சொன்ன இல்லையா, துளசி இலை வாயில போட்டான்னு சொன்ன இல்லையா, அந்த இலையை குருநாதர் எடுத்து, யார் இடியாப்ப சித்தர், இந்த வாயில இருக்கிற எச்சிலோடு எடுத்து இந்த வெங்கட்ராமன் வாயில போட்டு சாப்பிடு அப்படிங்கிற, அதை சாப்பிடுற. இப்படித்தான் குருநாதருடைய அனுகிரகம் கிடைச்சு இந்த வெங்கட்ராம சித்தர் பெரிய மகானாக விளங்கினார். இந்த எச்சிலோட கொடுக்கறதுக்கு பேர் உச்சிஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். அது அத்தனை சுலபமா யாருக்கும் கிடைச்சிடாது. புரவிப்பாளையம் கோடி சித்தர், பொள்ளாச்சி பக்கத்துல புரவிப்பாளையம், அவற்றை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஸ்வீட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சாக்லேட்டு இனிப்பெல்லாம் அப்படி வாயில போட்டுட்டு அப்புறம் வாயிலேருந்து எடுத்து சில பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார். எல்லாருக்கும் கிடைக்காது. மகா பெரியவா எடுத்துக்கொண்ட பிக்ஷை, இந்த உணவு இருக்கு பார்த்தீங்களா, அதை பெரியவா கொஞ்சமாக வைப்பாராம், மிச்சம் வைப்பாராம். இதை மத்தியானம் அந்த பெண்மணி வருவா, அவகிட்ட கொடு அப்படிம்பாராம். அந்த பெண்மணிக்கு நீண்ட நாட்களாக ஒரு வியாதி இருக்கும், எத்தனை மருத்துவம் செய்தாலும் போயிருக்காது. இந்த பிக்ஷையை சாப்பிட்டாச்சுன்னா அந்த நோய் போயிடும். அவ்வளவு பவர் அந்த உச்சிஷ்டத்துக்கு.